சார், காரை அங்கிருந்து மூவ் பண்ணிடுங்க சார்.
முடிஞ்சது.
சார், ரெட் சிக்ஸ் காரை மூவ் பண்ணுங்க. பார்க்கிங் தனியா இருக்கு.
மாவீரன் ஒண்டிவீரன் புகழ்! மாவீரன் ஒண்டிவீரன் புகழ்! மாவீரன் ஒண்டிவீரன் புகழ்! மாவீரன் ஒண்டிவீரன் புகழ்! மாவீரன் ஒண்டிவீரன் புகழ்!
கை கை அண்ணா, நீ கை வைங்க. ரைட், ஓகே.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
எடுத்தாரா போனக்குல.
மொபைல் அவுட்டுங்க தம்பி, மொபைல் கொஞ்சம் அவுட்டுங்க தம்பி.
நம் நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களில் முதன்மையானவர். முதல் சுதந்திர போராட்ட தீவிரத்தை முதலில் முழங்கியவர், பூலித்தேவருடைய மதிப்பை பெற்றவர், அவருடைய விசுவாசத்தை பெற்றவர் ஒண்டி வீரனார் அவர்கள். அவருடைய வீரத்திற்கும் விவேகத்திற்கும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர். சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில், அதாவது தாழ்த்தப்பட்ட குடும்பத்திலே பிறந்தவர். இவ்வளவு பெரிய ஒரு எந்த ஒரு சுதந்திர போராட்டத்திலும் ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய போராட்டத்தை, இவ்வளவு பெரிய ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அந்த போர் வீரர்களெல்லாம் மாய ஒன்று குவித்தவர். அப்பேற்பட்ட இந்த ஒண்டி வீரனாருக்கு சேலம் நம்முடைய சாரி இந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் பொதுச் செயலாளர் அருமையன்னார் அவர்களுடைய ஆணைக்கேற்ப இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சகோதரர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அன்னார் பாப்பல் பாப்புலர் முத்தையா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தனி ஒரு மனிதராக நின்று ஆங்கில ஏகாதிபத்தியை எதிர்த்தவர், ஆங்கில ஆங்கில படைகளை வென்று குவித்தவர். அதே மாதிரி இப்பொழுது தமிழகத்தை மீட்டெடுக்க ஒரு ஒற்றை வீரராக களம் இறங்கியிருக்கிறார் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள். அவர்கள் அலை அலையென மக்கள் கூட்டத்திலே மிதந்து இந்த தமிழகத்தை கொள்ளை கூட்டத்திலிருந்து மீட்டெடுக்கவும் தமிழகத்தை மக்களை மீட்கவும் போராடி வருகிறார். அவருடைய போராட்டத்திற்கு நம்மளுடைய அனைவரும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக ஐயா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த வீரம் சொரிந்த மண்ணில், வீரமிக்க ஒரு மக்கள் தோன்றிய மண்ணில் நாம் அனைவரும் இந்த நன்னாளிலே சபதம் ஏற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.